அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET 2024 examination May மாதம் 5ஆம் தேதி நடக்க இருக்குது. இந்த எக்ஸாமினேஷனுக்காக மாணவர்களும் மாணவிகளும் அப்படியே பார்த்தீங்கன்னா இன்வால்மெண்ட்டோட நல்ல முறையில் எஃபெக்டிவாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த எக்ஸாமினேஷன் எழுதுறதுக்காக ஆர்வமாக இருக்கிற நீங்கள் குழந்தைகளுக்கு நமக்கு எக்ஸாமினேஷன் எந்த ஊரில் எழுத போகிறோம், எந்த சென்டரில் எழுத போகிறோம், அப்போது இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியம். அப்போ இந்த எக்ஸாமினேஷன் எழுதுறதுக்கான அட்மிட் கார்டு கண்டிப்பாக நமக்கு தேவை. இந்த அட்மிட் கார்டு எப்போ வரும்? அப்போ இந்த அட்மிட் கார்டில் தான் நம்ம எந்த ஊரில் எழுத போகிறோம், அதில் எந்த சென்டரில் எழுத போகிறோம்னு தெரியுங்க. இந்த எக்ஸாமினேஷன் சிட்டியில் எக்ஸாமினேஷன் சென்டரை முன்கூட்டியே நம்ம பார்த்து வச்சுக்கிறது நல்லது. அட்லீஸ்ட் ஒன் டே முன்னாடியே நம்ம ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ் பக்கமாக இருந்ததுன்னா பார்த்து வச்சுக்கலாம். இல்லைனா அன்றைக்கி மார்னிங்கே போய் நம்ம ரீச் ஆகிற மாதிரி நம்ம பார்த்துக்கணுங்க. அப்போது இந்த அட்மிட் கார்டு யூஸ்ஃபுல்லாகவே ஒரு 4 or 5 டேஸ்க்கு முன்னாடி வரும். லாஸ்ட் இயர் அந்த மாதிரி தான் வந்ததுங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் நமக்கு அட்மிட் கார்டு எப்போ வரலாம் அப்படின்னா இந்த மந்த் எண்ட் 29 or 30, April 29, 29/4 அல்லது 30/4. நமக்கு அட்மிட் கார்டு எப்போ வர வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 29/4/24 ஆர் 30/4/24, இந்த டேட்டில் கண்டிப்பாக நமக்கு அட்மிட் கார்டு வர வாய்ப்பு இருக்குங்க. அட்மிட் கார்டு வந்துருச்சு, எந்த சென்டர்னு தெரிஞ்சிருச்சு, எந்த ஊருன்னு தெரிஞ்சிருச்சு, அதுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் நீங்கள் ஃபில் பண்ணி வைப்பீங்க. பட் மறக்காமல் நீங்கள் செய்ய வேண்டியது what next அப்படின்னா அந்த அட்மிட் கார்டுடைய சாஃப்ட் காப்பியை மெயில் ஐடியில் அட்டாச் பண்ணி வைங்க. ஏன்னா இந்த அட்மிட் கார்டு நம்ம அட்மிஷன் முடிய வரைக்கும் நிறைய இடத்துல தேவைப்படும். அப்போ மறந்துடாதீங்க. அட்மிட் கார்டு வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் ஒட்டி உங்களுடைய சைன் மட்டும் போடுங்க. ஒரு சில இடத்துல இன்விஜிலேட்டர் சைன் போட வேண்டிய இடத்துல போடணும். அதே மாதிரி நீங்கள் எக்ஸாமினேஷன் ஹாலில் போய் சிக்னேச்சர் போடணும். அதெல்லாம் இப்போ போட்டுறாதீங்க. அப்போ ஒரு காப்பி நீங்கள் வந்து என்ன பண்ணணும், மெயில் அட்டாச் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் ஈஸியாக இருக்கும். நிறைய மாணவர்கள் தவறு செஞ்சுருக்காங்க. அந்த தவறை நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாரும் பண்ணிடாதீங்க. அப்போ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். அப்போ அட்மிட் கார்டு எப்போ வரலாம் அப்படின்னா 29/4/24 அல்லது 30/4/24 வரக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ இது மாதிரி மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.